திருப்பதி ஏழுமலையான் கோவில் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண்கூடாக கண்டறிந்து பார்த்து வராங்க அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகிலேயே பணக்கார கடவுளாக தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லும் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலரும் இதை வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளி வராத பல ஆச்சரியப்படும் தகவல்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவரின் கோவில்கள் பற்றிய தகவல்களும் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தையும் தரக்கூடியதாகவும் மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி என சொல்வதுண்டு. அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் இங்கு சென்றது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாது. கருவறையில வலதுபுறம் ஒரு ஓரத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தராரு அப்படின்னு சொல்லலாம். பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி வேண்டியிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பெருமாளின் விக்கிரகத்தின் அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசைகள் கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டு இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாரும் தெரியாதது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுது. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து பனிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த பனிரெண்டு பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கவிடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டது. அந்த சமயத்தில் பெருமாள் நேரில் தோன்றி காட்சி அளித்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்கு புரோகிதர்கள் பல வழியில முயற்சி செய்திருக்காங்க. ஆனால் உலர வைக்க முடியவில்லை. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போதும் புதிய மாலைகள் சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்ட மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெற்பேடு என்ற இடத்திற்கு தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையின் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் பூசினாலும் அந்த பெர் அந்த கல் விரிசல் ஏற்படும் தன்மை கொண்டது என அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலை கல்லால் ஆனதென்றாலும் அது உயிர்ப்புடன் இருக்கிறதாகவும் நம்மால் நம்ப முடியாக இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில இருக்கும். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும் இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலையில சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும். இவைகள் புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுவாங்க. வியாழக்கிழமைகளில் அபிஷேகத்திற்காக புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் சிலை அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஆலயத்தில இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாகும். இந்த பாறைகள் இருநூத்தி ஐம்பது கோடி வருடம் ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சார்த்ததாகும். பச்சை கற்பூரம் ஒரு ரசாயனம், அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலம். இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்லில் தடவினால் கருங்கல் வெடித்துவிடும். ஆனால் சிலா தோரணத்தில் உள்ள பாறைகளில் இதை தடவினால் இந்த பாறைகள் வெடிப்பதில்லை. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுவதாக, ஆனால் அது வெடிப்பு ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி திருக்கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாக இருக்கிறதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம் போன்றவை மிக அதிக அளவில் தயார் பண்ணுவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டை வாங்குறாங்க. அதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியம் குலசேகர படியை தாண்டாது. அது மட்டும் இல்லாமல் வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகர படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பட்டால் அது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பீதாம்பரம். இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். உள் சாஸ்து வஸ்திரம் ஒரு செட்டு இருபதாயிரம் ரூபாய். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினைந்து வஸ்திரங்கள் சாத்துவதற்கு சமர்ப்பிக்கப்படும். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் பத்து வருடங்கள் காத்திருக்க வேண்டும். சீனாவில் இருந்து சீனச்சூடம், அகில், சந்தனம், அம்பர், தக்கோலம் போன்றவை ஏழுமலையான் திருக்கோவிலுக்காக அனுப்பி வைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையானின் நகைகளின் மதிப்பு ஆயிரம் கோடி. இவருடைய நகைகளை வைத்து கொள்ள இடமும் இல்லை, சாத்துவதற்கு நேரமும் இல்லை. ஆனால் ஆண்டிற்கு ஒரு முறை உபரியாக உள்ளக்கூடிய நகைகளை செய்தித்தாள்களில் விளம்பரப்படுத்தி ஏலம் விடுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்ய இன்று நாம் கட்டணம் செலுத்தினால் நாம் மூன்று ஆண்டுகள் காத்திர வேண்டும். அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, சைனாவில் இருந்து புனுகு, பாரிஸ் நகரத்தில் இருந்து வாசனை திரவியங்கள் முதலிய உயர்ந்த பொருட்கள் வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்படும். ஐம்பத்தோரு வட்டில் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு பிறகு கஸ்தூரி சாத்தி காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்திற்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவாகிறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.